காட்டில் பனிக்காலம் ஆரம்பித்து விட்டது. இந்த பனிக்காலம் வந்தாலே இந்த பறவைகளுக்கு எல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் கிறிஸ்துமஸ் பண்டிகையும் வரும். அதனால் எல்லா பறவைகளும் தங்கள் வீட்டில் கிறிஸ்துமஸ் மரங்களை வைத்து அலங்காரம் செய்ய ஆரம்பித்தனர். கேக் எல்லாம் செய்து கொண்டாட ஆரம்பித்தனர் கிறிஸ்துமஸை.
சோனாவும் கிறிஸ்மஸுக்காக கேக் செய்து கொண்டிருந்தது அதன் வீட்டில். அம்மா, எனக்கு கிறிஸ்மஸ் கேக் நல்லா செஞ்சு தாங்கம்மா, எனக்கு சாக்லேட் கேக் செஞ்சு தாங்க அம்மா. சரி பியூட்டி, உனக்கு பிடிச்ச மாதிரியே நான் சாக்லேட் கேக் செஞ்சு தரேன். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீ சந்தோஷமா சாப்பிடலாம் அப்படின்னு இரண்டு பறவைகளும் பேசிக்கொண்டே கிறிஸ்மஸ் கேக் செய்ய ஆரம்பித்தன வீட்டில். அம்மா, முன்னாடி கிறிஸ்மஸ் கேக்கு நீ செஞ்சு தந்தலம்மா, அதே மாதிரி நல்லா சுவையா செஞ்சு தாம்மா. நான் என்னுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நான் பகிர்ந்து கொடுக்க போறேன் கிறிஸ்மஸ் கேக். நீங்க நல்லா செஞ்சு வைங்க அம்மா.
புறா வீட்டிலையும் கிறிஸ்துமஸ் கேக் செய்ய ஆரம்பித்தனர்.
ரெண்டு கேக்கு செஞ்சு வச்சிருக்கேன். ஒரு கேக்கு எனக்கும் சோட்டுக்கும், இன்னொரு கேக்கு பழைய மாவுல செஞ்ச கேக்கு, அது உங்களுக்கு தான். நீங்க தான் வேஸ்டே பண்ண மாட்டீங்க. இந்த காட்டிலேயே மிகப்பெரிய கஞ்சன் நீங்க தான். அதனால உங்களுக்காக அந்த மாவை வச்சு ஒரு கேக்கு செஞ்சிருக்கேன், நீங்க அதை சாப்பிடுங்க அப்படின்னு புறா வீட்டில் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த கேக்கை செய்து மகிழ்ச்சியாக சாப்பிட ஆரம்பித்தனர். இந்த காலுவும் கோரியும் இந்த பனிகாலத்தில் கூட மிகவும் சோம்பேறியாக இருந்து கொண்டு, அட எல்லா பறவைகளும் கேக் எல்லாம் செய்ய ஆரம்பித்திருப்பார்கள் காலு, நாம் மெதுவாக அவர்கள் வீட்டிற்குள் சென்று கேக்கை திருடி எடுத்து சாப்பிட்டு விடலாம், அப்பொழுதுதான் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கோரிக்காகம் சொல்லிக் கொண்டிருந்தது.
அப்படியே செய்யலாம் கோரி, உனக்கு கேக்கு தானே வேணும்? நான் இந்த காடு முழுக்க தேடிட்டு வரேன். யார் வீட்டில் ஆள் இல்லையோ அந்த வீட்டிலிருந்து கேக்கை எடுத்து விட வேண்டியதுதான். நான் கேக் எடுத்து உனக்கு தருகிறேன். நன்றாக சாப்பிடு கோரி, மிகவும் ருசியாக இருக்கும் திருட்டு கேக் என்று காலுகாகம் சொல்லி கொண்டிருந்தது. அட, கேக் செய்யும் வாசனை இந்த காடு முழுக்க வருகிறது. அங்கும் இங்கும் தேடி பார்த்தால் தான் தெரியும் எந்த வீட்டில் கேக் செய்கிறார்கள் என்று. ஆஹா, இந்த வீட்டிலிருந்து தான் கேக்கு வாசனை வருகிறது. இந்த வீடு சோனாவின் வீடா? சோனா எங்கேயோ வெளியே செல்வது போல் தெரிகிறது.
அந்த சமயம் பார்த்து நான் அந்த சோனா குருவி வீட்டில் விறகு எதுவும் இல்லை, நாம் காட்டிற்குள் சென்று விறகு எடுத்துக்கொண்டு வரலாம். வீட்டிற்குள் கேக் செய்து வைத்திருக்கிறேன் கிறிஸ்துமஸுக்காக. நான் அதற்குள் சீக்கிரமாக வந்து விடுகிறேன்.
அந்த சமயத்தை பார்த்து வீட்டிற்குள் சென்ற காலுகாகம், அடடா, இன்று அருமையான கேக் இருக்கிறது, சாக்லேட் கேக் போல தெரிகிறது. எனக்கு சாக்லேட் கேக் என்றால் மிகவும் பிடிக்குமே. கோரிக்கும் சாக்லேட் கேக் ரொம்ப பிடிக்கும். இந்த கேக்கை எடுத்துட்டு போய் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். கோரி இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. நம்ம கிறிஸ்துமஸுக்கு சரியான ட்ரீட்டு கிடச்சிடுச்சு. உடனே இங்கிருந்து போயிடுவோம். சோனா வந்துட்டானா இந்த கிறிஸ்மஸ் கேக்கு எனக்கு கிடையாது என்று சொல்லிக்கொண்டு இந்த காலுக்காகம் இந்த கிறிஸ்மஸ் கேக்கை எடுத்துக்கொண்டு கோரியை தேடி சென்றது. கோரி எங்க இருக்க?
வீட்டுக்கு வந்து பார்த்த சோனா குருவிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஐயோ, என் கிறிஸ்துமஸ் கேக்கை காணவில்லையே என்று சோனா குருவி அங்கும் அங்கும் தேடிக்கொண்டே இருந்தது. என் கிறிஸ்துமஸ் கேக்கை யார் எடுத்துட்டு போயிருப்பா? வீட்டிற்கு வந்து நான் பியூட்டிக்காக ஆசையாக செய்து வைத்தனே கிறிஸ்துமஸ் கேக், பியூட்டி வந்தால் நான் என்ன பதில் சொல்வேன்? இந்த கேக்கை யார் எடுத்துட்டு போனாங்க? நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்.
பியூட்டி வந்தால் நான் என்ன பதில் சொல்வேன்? இந்த கிறிஸ்மஸ் கேக்கை யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியலையே. இந்த பக்கம் காலுக்காக தான் வந்தான், காலுக்காக தான் எடுத்துகிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். நான் வெளியே சென்று பார்க்கிறேன். இந்த காலுக்காக தான் இந்த கேக்கை எடுத்துகிட்டு போய் கோரி கிட்ட கொடுத்துருப்பான். நான் வெளியே போயிட்டு யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு பார்க்குறேன். இந்த கேக்கை நான் ஆசையாக செய்தேன், ஆனால் இந்த காலுக்காகம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த காலுக்காகம் பக்கத்தில் தான் எங்கேயோ இருப்பான். இந்த பனிக்காலத்துலேயும் வந்து இந்த சோம்பேறி காகங்கள் வீட்டிற்குள் வந்து திருடி செல்கின்றன. நான் என்ன தான் செய்வது அப்படின்னு சோனாகுருவி சொல்லிக்கொண்டே அங்கும் இங்கும் தேடிக்கொண்டே இருந்தது. அப்போது ஒரு மரத்தின் அருகில் காலுக்காகமும் கோரிக்காகமும் கேக்கை வைத்து கொண்டிருப்பதை சோனாக்குருவி பார்த்தது. அங்கே சென்றது சோனா. அங்கு காலுக்காகவும் அங்கு காலுக்காகத்திற்கும் கோரிக்காகத்திற்கும் ஒரே சண்டையாக இருந்தது. யார் இந்த கேக்கை முதலில் சாப்பிடுவது என்று இரண்டு காகங்களும் சண்டை போட்டு கொண்டிருந்தன. அதற்குள் சோனா அவங்க அவங்க காலும் கோரியும் இருக்கும் இடத்திற்கு சென்றது.
காலுவும் கோரியும் மிகவும் சண்டை போட்டு கொண்டிருந்தனர். இந்த கேக்கை நான் தான் முதலில் சாப்பிடுவேன். இல்லை காலுஜி, நான் தான் முதலில் சாப்பிடுவேன் என்று இரண்டு காகங்களும் சண்டை போட்டு கொண்டிருந்தன. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கேக் மரத்தில் இருந்து விழுந்து இரண்டாக உடைந்து விட்டது. இந்த காலுவும் கோரியும் ஏமாந்து போய்விட்டனர். அந்த கேக்கு உடைந்து உடைந்து தூளாக போய்விட்டது. இரண்டு காகமும் சாப்பிட முடியாத அளவிற்கு ஃபுல் முழுவதுமாக மண்ணில் இருந்துவிட்டது அந்த கேக். கோரி, நம்ம சோனா கிட்ட இப்போ நல்லா மாட்டிக்கணும். உன்னால தான் நான் சோனா கிட்ட மாட்டிக்கிட்டேன். என்ன பண்றது கோரி?
காலு அண்ணா, நீங்க கேக்கு என்கிட்ட கேட்டிருந்தா நானே உங்களுக்கு தந்திருப்பேன். இந்த மாதிரி கேக்கை வேஸ்ட் பண்ணிட்டீங்க. நான் வீட்டில் இன்னொரு கேக்கு வச்சிருக்கேன், உங்களுக்கு எடுத்துட்டு வரேன், இந்த தரேன், நீங்கள் சாப்பிட்றீங்களா காலு அண்ணா? இந்த கிறிஸ்மஸ் என்பதே நம்ம பகிர்ந்து வாழறதுக்கு தான். காலு அண்ணா, உங்களுக்கு நான் கேக் எடுத்துட்டு வந்து தரேன், நீங்கள் சாப்பிடுங்க. இனிமேல்ட்டு திருடி சாப்பிடாதீங்க காலு அண்ணா என்று சோனா குருவி சொல்லி கொண்டிருந்தது. கேக்கை எடுத்துட்டு வந்து காலுக்கிட்ட சாப்பிடுவதற்காக கொடுத்தது.
சோனா, சீக்கிரமா எடுத்துட்டு வா கேக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆ, கேக்கு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு காகங்களும் அந்த கேக்கை ருசித்து சாப்பிட்டனர். இந்த காகங்களும் பறவைகளும் சேர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை எல்லோரும் மகிழ்ச்சியாக பகிர்ந்து வாழ வேண்டும் என்று மகிழ்ச்சியாக கொண்டாடினர்.